தமிழ்நாடு அமைச்சர் Senthil Balaji அவர்களுக்கு உச்சநீதிமன்றம் இன்று காலை ஜாமீன் வழங்கி தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. ஏறக்குறைய அவர் கைது செய்யப்பட்டு நானூற்றி எழுபத்தி ஓரு நாட்கள், கிட்டத்தட்ட ஏறக்குறைய ஒன்றரை ஆண்டுகள் சிறையில் அடைக்கப்பட்டு, இடையிலே அவருக்கு கடுமையான உடல்நிலை பாதிக்கப்பட்டு அவருக்கு இருதய அறுவை சிகிச்சையெல்லாம் சிறைச்சாலைக்குள்ளேயே நடந்து அவ்வளவு கொடுமைகளுக்கு ஆளாக்க ஆளாக்கப்பட்டிருக்கிறவர் இன்றைக்கு உச்சநீதிமன்ற தலையீட்டின் பேரில் இன்றைக்கு அவருக்கு ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கிறது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்தவரையில் Senthil Balaji மட்டுமல்ல, யார் மீது வேண்டுமானாலும் வழக்குகள் இருக்கிறது என்று சொன்னால் அந்த வழக்குகள் முறையாக விசாரிக்கப்பட்டு அதில் தீர் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கணும். ஆனால் வழக்குகளை விசாரிப்பதுங்கிற பேரில் இதில் வந்து மத்திய அரசு பழிவாங்கும் நோக்கத்தோடு பல அரசியல் எதிர்க்கட்சிகளை சார்ந்திருக்கிற அரசியல் தலைவர்கள், அமைச்சர்களை எல்லாம் இடி வழக்கு போட்டு அவர்களை கைது செய்து சிறையில் அடைத்து நீண்ட காலமாக ஜாமீன் கூட வழங்காமல் அவர்களை அடைத்து வைத்திருப்பது என்பது ரொம்ப கொடுமையானது. ஏற்கனவே ஜார்க்கண்டுடைய முதலமைச்சர் ஹேமந்த சோரன் அவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். பிறகு உச்சநீதிமன்றம் தலையிட்டு தான் அவருக்கு ஜாமீன் வழங்குச்சு. அதே மாதிரி டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் நீண்ட நாட்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டு அவருக்கு உச்சநீதிமன்றம் தலையீட்டின் பேரில் தான் க ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி Senthil Balaji அவர்களுக்கும் இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தினுடைய தலை தலையீட்டின் பேரில் தான் ஜாமீன் வழங்கப்படுது. அதாவது இந்த நாட்டில் நடப்பது ஒரு சட்டத்தின் ஆட்சியா என்கிற கேள்வியை இன்றைக்கு எழும்பியிருக்கிறது. இடியையும் சிபிஐயும் தன்னுடைய க தன்னுடைய கருவியாக பயன்படுத்தி அரசியல் எதிரிகளை பழிவாங்குகிற நோக்கத்தோடு இப்படி சிறையில் அடைத்து கொடுமைப்படுத்துவது என்பது வன்மையான கண்டனத்துக்குரியது. இப்படி நாங்கள் சொல்கிறதுனால ஏதோ குற்றமிழைத்தவர்களை பாதுகாக்கிறோம் நாளைக்கு அவங்க சொல்லலாம். எங்களை பொறுத்தவரையில் யார் ஒருத்தரும் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்குகிற வரை அவர் குற்றவாளி கிடையாது. நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கி குற்றவாளின்னு சொன்னாதான் அவர் குற்றவாளியை தவிர, குற்றவாளி என்று தீர்மானிப்பதற்கு முன்னாலேயே அவர் வேலை நீங்கள் வழக்கு போட்டு வருஷ கணக்கில் சிறையில் அடைப்பது என்ன நியாயம்? அது என்ன சட்டத்தின் ஆட்சி? ஏற்கனவே திரும்ப திரும்ப சொல்கிறாங்க. அதாவது பெயில் என்பது ஒரு சாதாரண வழங்கக்கூடிய ஒன்று, ஜெயில் என்பது எக்ஸப்ஷன், பெயில் என்பது வழக்கமான ஒன்றுன்னு அவங்க சொல்லியிருக்காங்க உச்சநீதிமன்ற நீதிபதி. ஆகவே இப்படி வந்து அரசியல் உள்நோக்கத்தோடு பழிவாங்க நோக்கத்தோடு இப்படி யாரையும் கைது செய்து சிறையில் அடைப்பதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. அந்த வகையில் தான் இன்றைக்கு Senthil Balaji அவர்கள் மீது இருந்த வழக்கு விசாரணை ஒரு பக்கம் நடக்கட்டும், ஆனால் அதுக்கு இடையில் நானூற்றி எழுபத்தோரு நாட்களுக்கு பிறகு உச்சநீதிமன்றம் இன்றைக்கு ஜாமீன், இதுவே கூட ஒரு தாமதமானது தான். ஏன் வந்து உச்சநீதிமன்றம் இதுக்கு இவ்வளவு காலதாமதமாக இது எதுக்கு எடுத்துக்கொள்ளணும்? உடனடியாக ஏன் அவங்களுக்கு ஜாமீன் இப்போ நம்ம அப்படி வழங்குகிற யாரும் நாட்டை விட்டு ஓடிட போகிறது கிடையாது, வெளிநாட்டுக்கு பறந்துட போகிறது கிடையாது, தலைமறைவு ஆகிட போகிறது கிடையாது. எனவே உச்சநீதிமன்றம் கூட இன்னும் கொஞ்சம் முன்கூட்டியாக இது போன்ற பழிவாங்க நடவடிக்கைகளை தலையிட்டு, ஏன்னா இப்போ அரசியல் சட்டத்தையும் சட்டப்படியான உரிமைகளையும் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு ஆட்சிக்கிட்ட இல்லை, அரசுக்கிட்ட இல்லை. அது கிட்டத்தட்ட அது வந்து நீதிமன்றத்தின் தலையில் தான் சுமக்கப்பட்டிருக்கு. எனவே நீதிமன்றங்கள் இந்த மாதிரி விஷயங்களில் தாமதிக்காமல் உடனடியாக சம்மந்தப்பட்டவர்களுக்கு ஜாமீன் வழங்கணும். அதே மாதிரி வழக்கு விசாரணையும் எவ்வளோ துரிதப்படுத்தணுமோ அது மாதிரி துரிதப்படுத்தணும். வழக்கு விசாரணையை தா தாமதப்படுத்தி ஜா சிறையில் அடைப்பதை வந்து நீண்ட காலம் வச்சுக்கிட்டு இருக்கிறது தண்ட தண்டனை வழங்குவதற்கு முன்னாடியே ஒரு தண்டனை வழங்குற மாதிரி இருக்குது, தண்டனை அனுபவிக்கிற மாதிரி இருக்குது. நீதிமன்றம் விசாரித்து குற்றவாளி அவருக்கு தண்டனைன்னு சொல்கிறதுக்கு முன்னாடியே இப்போ நானூற்றி எழுபத்தோரு நாட்கள் அவர் வந்து தண்டனை அனுபவிக்கிற மாதிரி தானே இருக்குது. அது என்ன சட்டம்? அது அது என்ன சட்டத்தின் ஆட்சி? எனவே பாஜக ஆட்சியில் சட்டம், ஜனநாயக உரிமைகள், மனித உரிமைகள் இவைகள் பற்றியெல்லாம் கவலையே படாத ஒரு ஆட்சி என்பது தான் இன்றைக்கி இருப்பு என்பது இருக்குது. அதுதான் இன்றைக்கி சுற்றி உச்சநீதிமன்றம் பல முறை சுட்டி காட்டியிருக்கு. ஆனாலும் தான் மாற்றிக்கவே மாட்டேன் என்கிற போக்கில் மத்திய அரசு போவது வன்மையான கண்டனத்துக்குரியது என்பதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.